நான் யார் தெரியுமா? தம்பியின் கல்யாணம். அந்த காம்பவுண்டில் எங்கள் வீட்டில் மட்டும்தான் டி டிவி இருந்தது. அதனால் வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் வீடே ஜே ஜே என இருக்கும். மீனாவுக்கு அகிலன் மனைவி, காசி மனைவி, ஏழுமலை மனைவி, சிவா அக்கா, சங்கரி ஆகியோர் நண்பர்கள் ஆனார்கள். பாருவுக்கு சித்ரா, மலர், கருணா, கற்பகம் ஆகியோர் நண்பர்கள் ஆனார்கள். கண்ணாவுக்கு சிவா, சங்கர், குமார், தயாளன் ஆகியோர் நண்பர்களானார்கள். மீனா நேஷனல் தியேட்டருக்கு குழந்தைகளை அழைத்துச் சென்று சினிமா பார்ப்பாள். அதிகமாக எம்ஜிஆர் படங்களுக்கு கூட்டிச் செல்வாள். அவளுக்கு அந்த காம்பவுண்டில் செல்வாக்கு அதிகமாகியது. சரோ, பாரு, கண்ணா, தம்பியின் குழந்தைகள், என் குழந்தைகள், உறவினர்கள் அனைவருக்கும் ஆடைகள், இருக்க இடம், உணவு என எல்லா பொறுப்புகளையும் ஏற்றுக்கொண்டேன். சத்யாவின் இரண்டாம் பிறந்த நாள் வடபழனி கோயில் சென்று கொண்டாடினோம். தம்பி துணை இல்லாமல் இருப்பது சரியில்லை என்றேன். அப்பாவும் அம்மாவும் ஊரில் பெண் பார்க்கலாம் என்றார்கள். அவனுக்கென வயல் முக்கூடலில் வாங்கினோம். அவனுக்கென முக்கூடலில் இடம் வாங்கி வீடு கட்டினோம். அவன் விவசாயம் செய்வதாக சொல்லி பெண் தேடினோம். முடிவில் சொந்தத்தில் மாமா பெண் செல்வியை திருமணம் செய்து வைத்தோம். அப்பா அம்மாவுடன் முக்கூடல் வீட்டில் தங்கினார்கள். தங்கை பாரு பிளஸ் டூ முடித்துவிட்டு குட்வில் நர்சரி ஸ்கூலில் டீச்சராக வேலை பார்த்தாள். அன்று பிரியாவின் நான்காவது பிறந்த நாள். பாரு சாக்லேட் வாங்கி கொடுத்து பள்ளியில் அனைவருக்கும் கொடுக்க செய்தாள். கண்ணா பத்தாவது படித்து வந்தான். கோபியும் பிரியாவும் குட்வில் நர்சரி ஸ்கூலில் படித்து வந்தார்கள். தனியே சைக்கிள் ரிக்ஷா வைத்திருந்தோம். அதில்தான் கோபி, பிரியா இருவரும் பள்ளி செல்வார்கள். பள்ளி ஆண்டு விழாவில் அட்வொகேட் ராவ் கலந்து கொண்டார். ஆல்வின் என்ற பையனும் கோபியும் பரிசுகள் பெற்றனர். டிஸ்கோ நடனம் ஆடினர். கோபிக்கு ஆறாவது பிறந்த நாள். பள்ளியில் உள்ள எல்லா மாணவர்களுக்கும் சாக்லேட் கொடுத்து கொண்டாடினான். ஊரில் சொத்து வாங்கியதால் கையில் பணம் குறைந்தது. வேலைக்கு பணம் தேவைப்பட்டது. தம்பியிடம் கேசவர்த்தினியில் வாங்கிய நிலத்தை விற்கப் போவதாக சொன்னேன். தம்பியும் செல்வியும் குழந்தைகளை அப்பா அம்மாவிடம் விட்டுவிட்டு சென்னைக்கு வந்திருந்தார்கள். தம்பி லாரியை கவனித்து வந்தான். அந்த சமயம் புஷ்பாவும் வந்திருந்தாள். புஷ்பாவும் செல்வியும் நண்பர்கள் ஆனார்கள். இருவரும் அமைதிக்கரையில் உள்ள கடைக்கு டோர் டு டோர் சேல்ஸுக்கு சென்றார்கள். பலத்த புயல் மழை காரணமாக எக்மோர் ஹாஸ்பிட்டல் வேலை பாதித்தது. நிலத்தை விற்று அப்பா அம்மாவிடம் சரோவுக்காக கொஞ்சம் பணம் கொடுத்தேன். கடன்களை அடைத்தேன். வேலை தேட ஆரம்பித்தேன்.
சத்தியநாராயணா கம்பெனியில் வேலை கிடைத்தது. அந்தமானில் வேலை. லாரியை ஜெய்நாராயணன் என்பவரிடம் விட்டேன். தம்பி செல்வியுடன் முக்கூடல் சென்றான். புஷ்பாவை அவள் அம்மா அழைத்துக் கொண்டு கொடைக்கானல் சென்று விட்டார்கள். சரோவுக்கு ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் வேலை கிடைத்தது. கண்ணாவை நுங்கம்பாக்கம் அரசு பள்ளியில் பதினொன்றாம் வகுப்பில் சேர்த்தேன். கோபியும் பிரியாவும் குட்வில் நர்சரி பள்ளியில் படித்துக் கொண்டிருந்தார்கள். சத்யா சின்ன குழந்தையாக இருந்தாள். மீனாவிடம் பொறுப்பை கொடுத்தேன். கம்பெனி கப்பல் பயணத்துக்கு ஏற்பாடு செய்திருந்தார்கள். என்னோடு ஆனந்தன், பாபு மற்றும் சில வேலையாட்கள் பயணம் செய்தனர். எங்கள் மூவருக்கும் முதல் வகுப்பு. கப்பல் பயணத்தை முதல் முறையாக அனுபவித்தேன். நல்ல உணவு, சினிமா, தம்போலா விளையாட்டு என இரண்டு இரவுகள். மூன்றாம் நாள் காலையில் அந்தமான் போர்ட் பிளேயரில் இறங்கினோம்.